வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். தரம் ஆறு ஆங்கில பாடப்புத்தக சர்ச்சை தவறை திருத்த கல்வி அமைச்சு புதிய திட்டம். லிட்ரோ எரிவாயு விலையில் மாற்றம். பூட்டானில் அடுத்தடுத்து பதிவான நிலநடுக்கம். இனி விரிவான செய்திகள். தேசிய கல்வி நிறுவனத்தினால் அச்சிடப்பட்ட ஆறாம் தர ஆங்கில பாடப்புத்தகத்தில் எழுந்துள்ள சர்ச்சை தொடர்பாக கல்வி பொதுத்தராதார நிபுணர்களுடன் தற்போது தீவிர ஆலோசனைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சர்ச்சைக்குரிய பக்கத்தை நீக்கிய பின்னர் அவ்விடத்தில் புதிய திருத்தப்பட்ட பக்கத்தை அச்சிட்டு இணைப்பதா அல்லது மாற்று ஏற்பாடுகளை செய்வதா என்பது குறித்த மூன்று திட்டங்கள் ஆலோசிக்கப்பட்டு வருவதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கல்லுவ தெரிவித்தார். மேலும் பாடப்புத்தகத்தின் உள்ளடக்கத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலும் அரசாங்கத்திற்கு ஏற்படும் மேலதிக செலவுகளை குறைக்கும் வகையிலும் பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட உள்ளதுடன் இது தொடர்பில் அரசு அச்சக கூட்டுத்தாபனம் மற்றும் புத்தக வெளியீட்டு திணைக்களத்துடன் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பாடசாலைகளுக்கு புத்தகங்களை விநியோகிப்பதற்காக ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் இப்பிரச்சினைக்கு சுமூகமான தீர்வு எட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தரம் ஆறு மாணவர்களுக்காக சுமார் மூன்று லட்சத்தி ஐம்பதனாயிரம் புத்தகங்கள் அச்சிடப்பட்டுள்ளன. இதற்காக ஆறு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. எனவே முழு புத்தகத்தையும் மீண்டும் அச்சிடப் போவதில்லை எனவும் பிரச்சினைக்குரிய பக்கத்தை மாத்திரம் அகற்றிவிட்டு நிபுணர்களின் ஆலோசனைப்படி குறித்த விடயத்திற்கு தீர்வு காணப்படும் எனவும் கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்த மாதத்திற்கான லிட்ரோ எரிவாயு விலையில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. அதற்கமைய சந்தையில் நிலவும் தற்போதைய விலைகளிலேயே லிட்ரோ எரிவாயு கொள்கலன் விற்பனை செய்யப்படும். பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் ரூபா மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு ரூபா, ஐந்து கிலோகிராம் ரூபா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி இரண்டு. இனி வெளிநாட்டு செய்திகள். பூட்டானில் மூன்று தசம் ஐந்து ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று இரவு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு மணியளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடல் மட்டத்தில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் குறித்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக தேசிய நில அதிர்வு ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. நிலநடுக்கத்தின் மையப்பகுதி அட்சரேகை இருபத்தி ஏழு தசம் பதினாலு பாகை வடக்கு மற்றும் தீர்க்க ரேகை எண்பத்தி ஒன்பது தசம் ஐந்து பாகை கிழக்கில் அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எவ்வித தகவலும் உடனடியாக வெளியாகவில்லை. இதேவேளை நேற்று மாலை மூன்று பத்து மணியளவில் இரண்டு தசம் ஒரு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.